TubeTamil வணக்கம். பிரிட்டனினுடைய புதிய பிரதமராக கெய்ட் ஸ்டமர் பதவியேற்றிருக்கின்றார். அவருடைய மனைவி விக்டோரியாவுடன் டவுனிங் ஸ்ட்ரீட் பத்திற்கு அவர் வருகை தந்தார். பிரிட்டனில் ஏற்பட்டிருக்கின்ற தேர்தலும் புதிய தொழிற்கட்சியினுடைய ஆட்சியும் பிரிட்டனையும் ஐரோப்பாவையும் உலகத்தையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல தளங்களில் பாதிக்கப் போகின்றது என்றும் ஐந்து முக்கியமான விளைவுகள் ஏற்பட போகின்றன என்றும் எழுதியிருக்கின்றன பிரிட்டன் ஊடகங்கள். முதலாவது மாற்றம், பிரிட்டனுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற பொழுது ஏராளமான படிவங்களை குப்பை போல நிரப்ப வேண்டி இருந்தது. இந்த படிவங்களை நிரப்புவதும் ரப்பர் ஸ்டாம்புகளை அடிப்பதுமாக இந்த பணிகளுக்கே பல நாட்கள் எடுக்கும். இந்த நிலையை குப்பையில் வீசி முற்றிலும் நவீனமான விரைவான கணினி மூலமான படிவங்கள் அற்ற விரைவு செயற்பாடுகளை செய்ய இருக்கின்றார்கள். இது ஐரோப்பிய ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தியாகவும் கால விரய தவிர்ப்பாகவும் அமையும். ஏனென்றால் மணி நேரத்திற்கு சம்பளம் கொடுக்கின்ற ஐரோப்பாவில் இதுபோல படிவங்களுக்காக காத்திருக்கின்ற பொழுது ஒவ்வொரு மணி நேரமும் காத்திருப்பு செலவு விஷம் போல ஏறிக்கொண்டிருக்கும். இதை தொழிற்கட்சி கருவறுக்கும் என்பது புதிய நல்ல நம்பிக்கையாக இருக்கின்றது. டென்மார்க்கிலிருந்து பட்டர் போன்றவை ஏற்றுமதியாகின்றன. நூறு வருட பாரம்பரிய ஏற்றுமதி கடந்த பதினான்கு வருடங்களாக மூச்சிறைத்து கொண்டிருந்தது. இப்பொழுது புதுவலு பெறப்போகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய படைத்துறையும் பிரிட்டனினுடைய படைத்துறையும் இணைந்து செயற்படுவதற்குரிய புதிய கதவுகள் திறந்திருக்கின்றன. இதுவரை காலமும் இருந்த மன தயக்கமும் பின்னடைவும் மாற்றம் ஏற்பட்டு அமெரிக்காவுடன் நெருக்கமாக பிரிட்டன் இருக்கின்ற நிலையில் ஒரு திருப்பமாக அமையப் போகின்றது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சை கேட்கின்ற நிலையில் பிரிட்டன் இப்பொழுது இருக்காது தொழிற்கட்சியினுடைய காலத்தில் என்பது புதிய நம்பிக்கையாகும். இரண்டாவதாக பிரிட்டனினுடைய பெரும் பிரச்சனை பிரான்சினுடைய வடபுலத்தில் இருந்து நேரடியாக ஆங்கில கால்வாய் மூலமாக அகதிகள் படகு மூலமாக வருகின்றார்கள். இந்த விவகாரத்தை கொன்சர்வேட்டிவ் கட்சி போல இறுக்கமாக இல்லாமல் மிக தளர்வாக நட்பாக பிரான்சுடன் பேசி இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு புது வழி பிறக்கும் என்றும் கூறப்படுகின்றது. அடுத்தபடியாக நான்காவதாக வடகடல் பகுதியில் ஆயில் எரிவாயு போன்றவை அகழ்ந்தெடுப்பதில் சிக்கல் வரும் என்று கூறுகின்றார்கள். டென்மார்க்கை பொறுத்தவரையில் வடகடலில் இருபத்தி ஒரு இலக்குகளில் ஆயில் எரிவாயு போன்றவற்றை அகழ்ந்தெடுக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வருமானம் இருபத்தி நான்கு தசம் எட்டு பில்லியன் குரோனர்களாகும். இதை ஏன் இவர்கள் தடுப்பார்கள் என்றால் தொழிற்கட்சியினுடைய கொள்கையிலே பசுமை சக்தி கலந்திருக்கின்ற காரணத்தினால் இது போன்ற எரிவாயு ஆயில் போன்ற வர்த்தகங்களை அவர்கள் கட்டுப்படுத்துவார்கள் என்பது புது பிரச்சனையாக வரும். ஐந்தாவதாக வெளிநாட்டவர்கள் வீடு வாங்கி இருந்தால் அங்கு குடியுரிமை பெற்றவர்கள் அல்ல, பல நாடுகளில் இருந்து வந்து வீடுகளை வாங்கியிருக்கின்றார்கள். வீடுகளை வாங்கினால் வருமான வரி உயர்வடையும். அதுபோல வெளிநாட்டவர்களுடைய வருமான வரியும் பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர்களை விட அதிகரிக்கின்ற நிலை வரும். இதனால் கூடுதல் வரி கட்ட வேண்டி வரும். ஸ்கொட்லாந்து நாடு பிரிந்து செல்வதற்கான முயற்சிகளை எடுக்கும். இதுவரை பதவியில் இருந்த ரிஷி சுனாக் கட்சியினுடைய தலைமை பதவியையும் பிரதமர் பதவியையும் ராஜினாமா செய்து டவுனிங் ஸ்ட்ரீட் நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கின்றார் மன்னர் சார்ல்ஸை சந்திப்பதற்காக. இதற்கிடையில் பிரித்தானியாவினுடைய புதிய நிதியமைச்சராக ராச்சல் டிவிஸ் என்கின்ற நாற்பத்தி ஐந்து வயது பெண்மணி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது பிரிட்டனினுடைய வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு பெண்மணி நிதியமைச்சராக வருகின்ற செய்தியாகும். மேலும் உமா குமரன் என்கின்ற தமிழ் பெண்மணி ஒருவரும் பிரிட்டனினுடைய ஸ்டாபோர்ட் நகரத்தில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இது ஒரு சரித்திர சாதனை என்று தமிழர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். லேபர் கட்சி என்ன செய்யும்? முன்னர் டொனி பிளேயர் இது போன்ற பெரும்பான்மையான ஆதரவை பெற்ற பின்னர் சரியான முறையில் பாராளுமன்றத்திடம் அனுமதி பெறாமல் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷுடன் இணைந்து ஈராக்கிற்கு படை நடத்தி சென்றார் என்பதும், ஈராக்கிற்கு அவ்வாறு படை நடத்தி சென்றதற்கான காரணம் அமெரிக்கா ஒரு இளைய நாடு, அப்படியே விட்டால் தன் வழி சென்றுவிடும், அதை தடுப்பதற்காக சென்றேன் என்று அவர் காரணம் கூறியதும், ஈராக்கில் ஆபத்தான உயிரியல் ஆயுதங்கள் இருக்கின்றது என்று பொய்யான காரணங்களை கூறி அமெரிக்கா சென்ற பொழுது அதற்கு துணையாக வரலாற்று புகழ்மிக்க பிரிட்டனையும் கொண்டு சென்றது தொழிற்கட்சி என்கின்ற விமர்சனமும், அந்த கட்சி அதிகாரத்துக்கு வர முடியாமல் தவிப்பதற்கான பெரும் இடைவெளியும் இருந்தது. இப்பொழுது புதிய பிரதமருடைய சாதனை எப்படி அமையப் போகின்றது? தொழிற்கட்சி வெற்றி பெற்று இருப்பதானது அதனுடைய திறமையினாலோ புகழ்மிகு கொள்கைகளினாலோ அல்ல, கொன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தவறான அரசியல் காரணமாக என்பதும், அங்கு உள்ளக போட்டா போட்டியும் தொடர்ந்தேர்ச்சியாக பிரதமர் பதவி மாற்றங்களும் நடைபெற்றதானது அந்த கட்சி யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டது போல தனக்குத்தானே மண்ணள்ளி போட்டு தொழிற்கட்சிக்கும் வெற்றியை கொடுத்திருக்கின்றது. எனவே யானை மாலை போட்டது போலே ஆளவந்த ராஜா என்று வந்திருக்கின்றார் ஸ்டமார். இதற்கிடையில் ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் நேற்று திடீரென ரஷ்யா சென்று இறங்கி ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்து பேசியிருக்கின்றார். ஹங்கேரி நாடு ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அடுத்த ஆறு மாதங்களுக்கு தலைமை தாங்க இருக்கின்ற நிலையில் இவருடைய பயணம் ஒரு சமாதானத்திற்கான தூது என்று கருதப்படுகின்றது. இவரை சந்தித்து பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின், நீங்கள் உங்களுடைய ஐரோப்பிய நண்பர்களுக்கு எமது நிலைப்பாடுகளை எடுத்து கூறுங்கள் என்று தெரிவித்ததோடு, போரை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் உக்ரைனுடைய நான்கு பெரும் மாநிலங்களில் இருந்தும் உக்ரைனிய படைகள் விலகி சென்று விட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த போரின் பிரச்சனையை தீர்க்க சமாதானத்தை காண ஒரு குறுக்கு வழி இருக்கின்றதா என்பதை காண்பதற்கு ஓர்பான் சென்றிருக்கின்றார். ரஷ்யாவிற்கு தடைகளை ஐரோப்பா விதித்திருந்தாலும் கூட ஆயில் எரிவாயு போன்றவற்றை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்கின்றது ஹங்கேரி. அவர்களுடைய ஆயில் எரிவாயுவில் தான் ஹங்கேரியே தங்கியிருக்கின்றது. இந்த இடத்தில் இவர்களுடைய சந்திப்பு முக்கியம் பெற்றிருக்கின்றது. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.